நான் முறிக்க விட மாட்டேன். ஏற்கனவே யூஸ்லெஸ், ஏற்கனவே பிரயோஜனம் இல்லை. இத முறியாம காக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? இது உடையாம காக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல, சில காரியத்தை பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்ற 4 பேரை வச்சுதான் தேசத்தையே கர்த்தர் போஷித்தார். தேசத்தையே கர்த்தர் போஷித்தார். தேசத்தையே ஆண்டவர் போஷித்தார். உங்களை கொண்டும் என்ன கொண்டும் கர்த்தர் செய்ய மாட்டாரா? உங்க பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் செய்ய மாட்டாரா? இன்றைக்கு சிலரை பார்த்து தீர்க்க தரிசனமான வார்த்தை கிடக்குது. சிலரை பார்த்து அம்மா அப்பா ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிட்டாங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க, உன்னை காப்பாத்துறதுனால என்ன யூஸ், என்ன பிரயோஜனம்? உன் பிள்ளைக்கு இந்த வேலையை கிடைக்கிறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது? என்ன பண்ண போறான்? இது என்ன செய்ய போறான்? என்ன பண்ண போய் அதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? வேற இன்னொருத்தருக்கு கொடுத்தாலாவது பொழைப்பாங்க, இன்னொருத்தருக்கு கொடுத்தாலாவது நல்லா இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு இது கொடுத்து எந்த பிரயோஜனம் இல்லை. ஏன் அப்படின்னா நீ ஏற்கனவே பிரயோஜனமற்ற பாத்திரம். இந்த மாதிரி பேரை யாராவது ஒருத்தர் இந்த சத்தத்துல கேட்கிறவங்க வாங்கிட்டே இருக்கலாம். பாஸ்டர், இது வேற யாருக்கும் இல்லை, இந்த வார்த்தை எனக்கு தான் தீர்க்க தரிசனமா வருது. என் வீட்டுல நான் பச்சையான நாணல் இல்லை பாஸ்டர், ஏற்கனவே நான் நாணல், ஆனா நான் நெறிஞ்சு போன நாணல், நான் நெறிஞ்சு போன நாணல். நான் என் வீட்டுல யூஸ்லெஸ், என்னுடைய தெருவில் நான் பயனற்ற பாத்திரம், என் கூட இருக்கிற இடத்துல நான் பயனற்ற பாத்திரம், என் கணவனாருக்கு நான் யூஸ்லெஸ், என் குடும்பத்துக்கு நான் பிரயோஜனமே இல்லை. ஆனா கர்த்தர் உங்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். கர்த்தர் உங்களை முறிய விட மாட்டார். கர்த்தர் உங்களை முறிய விட மாட்டார். கர்த்தர் உங்களை முறிய விட மாட்டார். காரணம், உங்களை கொண்டும் என்னை கொண்டும் கர்த்தருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. கர்த்தருக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும் என்னை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார். என்னை காப்பாற்றுவதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார்.